மட்டும்தான் ச- ஷானவாஸ், நம்முடைய அன்பு சகோதரர் ஷானவாஸ் அவர்கள் நம்முடைய வக்ஃபு வாரியத்தில் ஒரு உறுப்பினர் அவரு. அப்போ ரெ- இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க நடந்த சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, அதனால வந்து அஹ், வகுப்பு வந்து உறுப்பினர் இருக்காங்க. மத்த நான் நான் வட மாநிலங்கள்ல எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க? சுத்தமா எம்எல்ஏ கிடையாது. இப்போ இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியருக்கு வந்து ஒரே ஒரு சீட்டு தான் வந்து பாஜக கொடுத்துருக்கு. அதுவும் நம்ம கேரளா மணப்புரம் தொகுதியில. அது போல பாத்தீங்கன்னா நா- நாடாளுமன்ற உறுப்பினர் ரெண்டு பேர் இருக்கணும். அப்போ பதினோரு உறுப்பினர்கள்ல ரெண்டு பேர் வந்து சட்டமன்ற உறுப்பினர், ரெண்டு பேர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், ரெண்டு பேர் அதாவது முஸ்லீம் அல்லாதவர்கள், ஆறு பேர் வந்து வெளியே வந்து அதாவது யாரு நான் முஸ்லீம்ஸ் வந்துட்டாங்க. மீதி அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. அப்போ அதாவது பெரும்பான்மையா இருக்காங்க அந்த மக்கள், அதாவது நான் முஸ்லீம் வந்துடுறாங்க. அப்போ அந்த சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு எவ்வளவு ஈஸியா ஒரு வழிவகை பண்ணிட்டாங்க பாருங்க. பண்ணி இந்த சொத்துக்களை அபகரி அபகரிக்கிறதுக்கு அது மட்டும் இல்லாம அந்த வாரியத்தினுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் யாருன்னு கேட்டாக்கா ஒரு டிஆர்ஓ ரேங்க்ல இருக்கிறது ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் இருப்பாங்க அங்க. ஆனா அந்த எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் முஸ்லீமா இருக்குன்னு சொல்லி அந்த சட்டம் இருக்கு. அந்த முஸ்லீம் இப்ப அதையே அதை நீக்கிட்டு அது யார் வேணா இருக்கலாம் இப்போ எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரா. அப்போ ஒரு முஸ்லீம் தன் உணர்வு இருந்தாதான் அது வகுப்பு வாரிய சொத்தை வந்து காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அந்த முஸ்லீமுக்கு உணர்வு இருக்கும். இப்போ ஒரு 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 இந்துவை கொண்டாந்து ஒரு பாசிச ஒரு சிந்தனை சித்தாந்தத்தை கொண்டாந்து நிறுத்த வச்சாக்கா ஓ, அந்த சொத்துக்கள்லாம் அபகரிக்கும் சூழ்நிலை கண்டிப்பா உண்டாகும். அதே போல பாத்தீங்கன்னாக்கா இந்த பா- பாஜக அரசு அதாவது சிஏஏ கொண்டாந்தாங்க, பாபர் மசூதி இடிச்சாங்க, காஷ்மீரை ரெண்டா உடைச்சாங்க. அதாவது இப்போ வக்ஃப் வாரிய சொத்துக்களை, முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அப அபகரிக்க வந்துட்டாங்க இப்போ. அது போல பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய தலைவர் அவர்கள் வந்து அது எப்ப எங்கெல்லாம் வந்து அது ஒண்ணும் இல்ல, அது மணிப்பூர் எடுத்துங்களேன். மணிப்பூர்ல வந்து கலவரம் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப கலவரம் நடக்கும் பொழுது இங்க நம்ம வந்து என்னன்னு கேட்டாக்கா, நம்ம முதல் முதல்ல இந்தியாவிலேயே வந்து மணிப்பூர்ல வந்து கலவரத்தை வந்து நடக்கிற ஆர்ப்பாட்டம் நடத்திய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி தான். நம்ம வெள்ளூர் கூட்டத்தில் நடத்தலாம், தலைவர் தலைமை நடத்தணும் நம்ம அந்த ஆர்ப்பாட்டத்தை. அப்போ வந்து அந்த இணையதளம் முடக்கப்பட்டிருந்தது மணிப்பூர்ல. அதாவது நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தி ஒரு மாதம் காலம் கழிச்சு தான் அந்த ரெண்டு ம- மணிப்பூர் வந்து நம்முடைய சகோதரிகளை அது, அந்த நிர்வாணம் அழைச்சி கொண்டு வராங்க. அது நம்ம தலைவர் வந்து இந்த உலகத்துக்கு இந்த மணிப்பூர் கலவரத்தை கொண்டாட பிறகுதான் ஒரு மாதம் கழிச்சு தான் மிகப்பெரிய ஒரு நாடு முழுக்க அந்த கலவ கலவரத்தை பத்தி தெரிய வருது. இப்படி அது மட்டும் இல்ல, அது மணிப்பூர்ல நமக்கு என்ன இயக்கங்குதா? மணிப்பூர்ல நமக்கு வந்து அங்க வந்து நம்முடைய குடிப்பு இருக்குதா? அங்க நம்முடைய ஆட்சி நடக்குதா? ஒண்ணும் கிடையாது. ஆனா எங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்க எங்கெல்லாம் நடக்க இருக்கிறதோ அங்கெல்லாம் குரல் கொடுக்க ஒரே தலைவர் நம்முடைய எழுச்சி தமிழர் மட்டும்தான். அதே போல பாத்தீங்கன்னாக்கா இப்போ லேட்டஸ்டா சமீப காலம் பார்த்திருப்பீங்க, தலைவர் அவர்கள் வந்து ஒருத்தர் கேட்டாரு, தலைவர் வந்து வேங்க வயலுக்கு போனாரான்னு கேட்டார். தலைவர் வேங்க வயலுக்கு போனான்னு கேட்டாரு. அதனால முட்டாளே, முதல் முதல்ல வந்து அது வேங்க வயலுக்கு போயிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்துல வந்து ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் தலைவர் தலைமை நடந்தது. வேங்க வயல்ல வந்து அதாவது நம்முடைய கட்சியை சார்ந்த தோழர்கள் மருத்துவ பரிசோதனை செஞ்சாங்க, எல்லாம் அனைத்து குடும்பத்தாருக்கும் அனைத்து நபர்களுக்கும். அதாவது இப்ப வந்து ஏன் இப்ப நீ கேட்கணும் தானே, எடப்பாடி பழனிசாமி ஏன் வேங்க வயல் போகணும்னு கேளு, ஏன் விஜய் ஆக்கள் விஜய் ஏன் வேங்க வயல் போகணும்னு கேளு, ஏன் வந்து அண்ணாமலை வேங்க வயல் ஏன் போகணும்னு கேளு, ஏன் தலைவர் பேர் சொல்ல தலைவர் ஏன் வேங்க வயல் போகணும்னு கேட்கணுமா? அதனால தோழர்களே, கண்டிப்பாக இந்த சட்டம் திரும்ப பெற வரைக்கும் வரைக்கும் தலைவர் தலைமையில வந்து விடுதலை சிறுத்தைகள் என்றும் ஓயாமல் போராடுவோம் என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெற வேண்டி வணக்கம்.
அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் பாபா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக திராவிட முஸ்லிம் மறுமலர்ச்சி கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் பி கே துராப் அவர்களை கண்டன உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பேர் அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய விடுதலை சிறுத்தைகளின் சகோதரர்களே, தாய்மார்களே, நம்முடைய எழுச்சி தமிழரின் சொல்லுக்கு இணங்க இந்த நிகழ்ச்சி வக்பு சட்ட திருத்தத்தை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் எங்கும் தமிழ் மாநிலங்களில் மாவட்டங்களில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதன் முதலில் வக்பு சட்டத்தை இரவிலே திருடர்கள் திருடிய திருடி இந்த நாட்டை சீரழித்துக் கொண்டு செல்கின்றார்கள் ஆளும் கட்சி. இதை எதிர்த்து இந்தியாவிலேயே தமிழகத்தில் முதல் முறையாக நம்முடைய எழுச்சி தமிழர் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். என் அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாமியர்களிடத்தில் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் போன்ற கட்சிகள், விடுதலை சிறுத்தைகளின் கட்சிகள் அனைவரும் நம்முடன் கூட்டணி வைத்து தேர்தல் நேரத்தில் வாக்குகளை பெற்றுக் கொண்டு வருகிறார்கள். இதில் அதிகப்படியான விசுவாசமாக இருப்பது யார் என்று சொன்னால் அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள்.
அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நீலக்கொடியில் நீலமும் சிவப்பில் நடுவிலே ஒரு ஸ்டார் இருக்கிறது அல்லவா? இதற்கு ஒரு காரணம் உண்டு. விடுதலை சிறுத்தைகளில் அந்த ஸ்டார் அரசியல் சூப்பர் ஸ்டார் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன். இந்த வக்பு சட்ட திருத்தத்தில் அண்ணன் அவர்களுக்கு நான் திராவிட முஸ்லிம், உலகமெங்கும் வாழக்கூடிய திராவிட முஸ்லிம்களின் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு இந்த பெயர் சூட்டுகிறேன். இந்த நல்ல நேரத்தில் எங்களை வக்போர்டு.